வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், புதிய ஏல சொத்துக்கள் நான் உங்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு இப்போ போட்டிருக்கேன். இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டது. இந்த இதுதாங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு அரண்மனை மாதிரி இருக்குது பாருங்கள், பேலஸ் மாதிரி இருக்குது. இந்த கேட்டட் கம்யூனிட்டிங்க, வாட்ச்மேன்லாம் இருக்கிறாங்க. இது வந்து ஃப்ரண்ட் எலவேஷன் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஈவன் அந்த போர்டு முதற்கொண்டு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். காரிடர்ஸ் டி பிளாக்ல இருக்குங்க. லிஃப்ட்டு. வங்கி ஏல சொத்து விற்பனைங்க. அடுக்குமாடி ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் இருக்குங்க. நான்காவது மாடி பிளாக் டியில் இருக்குது. நந்திபுரம் கிராமம், ஜிஎஸ்டி சாலை, ஊரப்பாக்கம். ரெண்டு பெட்ரூம் அடுக்குமாடி. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி இருபது சதுரடி. Covered car parking available. G S T சாலையில் இருக்குங்க. Good location. வங்கி ஏல சொத்து விற்பனை அடுக்கு மாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஊரப்பாக்கத்தில் ஜிஎஸ்டி சாலை, நான்காவது மாடி, பிளாக் டி, நந்திவரம் கிராமம், ஜிஎஸ்டி சாலை, ஊரப்பாக்கத்தில். ரெண்டு பெட்ரூம் அடுக்கு மாடி. கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி இருபது சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. நல்ல இடம், ஜிஎஸ்டி சாலையில் இருக்குது. மேற்கு பார்த்தா வாசல், லிஃப்ட்டு, ஜிம்மு, கிளப், நீச்சல் குளம் உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி, இன்னும் வேறு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் உள்ளே அங்கே விசாரிச்சுக்கலாம். ஏல தேதி வந்து ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விலை நாற்பத்தஞ்சு லட்சம். மேற்கு பார்த்த வாசல், lift, gym, club, club house, நீச்சல் குளம் உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி. ஏல தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. விலை நாற்பத்தஞ்சு லட்சம். இஎம்டி தொகை நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். இஎம்டி கடைசி தேதி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவுசெய்து அழைக்கவும். இஎம்டி கடைசி கடிதத்தை ஒன்பது ஜனவரி. சிவா ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று, தொண்ணூறு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு இரநூத்தி இரநூத்தி பதினொன்று அல்லது வேலாயுதம் அச்சனை கூப்பிடவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன் எதுக்காக உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறோம் லைக் பண்ணுறதுக்கு அப்படின்னா, அதாவது நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் நியூ வீடியோஸ் போ போட போட புது வீடியோஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க, நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குங்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.